Welcome to Sri-rabbitfarms. இன்றைக்குள்ள கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு யூனிட் முயல் வந்து நம்மகிட்ட வந்து இப்போதைக்கு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம ஃபார்ம் வந்து எங்கே இருக்குன்றது லொக்கேஷன் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம ஃபார்ம் வந்து தென்காசி மாவட்டத்தில் தான். நம்ம வந்து தென்காசி மாவட்டத்தில் தான் இப்போதைக்கு வந்து நம்ம வந்து முயல் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு யூனிட் வந்து முயல் வந்து நம்மகிட்ட வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. சேல்ஸுக்கு வந்திருக்குன்னா நம்ம முயல் வந்து வேறு, இது வந்து இப்போ நம்ம காமிக்கிற முயல் வந்து வேறு. நம்மகிட்ட வந்து இப்போ வந்து புதுசாக வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இப்போ உள்ள முயல் நம்ம ஃபார்ம் முயல் வந்து தனியாக இருக்குது. அது வந்து நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து போட்டுருவோம். இப்போதைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து 3 யூனிட் முயல் இருக்குது. இது வந்து நம்ம வந்து சேல்ஸுக்கு நம்ம வந்து ஒரு யூனிட் போட்டிருக்கோம். குட்டியோட கிடக்கு. குட்டி எத்தனை குட்டி கிடக்குன்னா ஒரு 8 குட்டி கிடக்கு. 8 குட்டியுமே வந்து நல்லா ஒரு பில்லு கடிக்கிற ஸ்டேஜ், ஒரு 45 நாள் ஸ்டேஜில் உள்ள குட்டி தான் கிடக்கு. நம்மகிட்ட வந்து பேர் வந்து எவ்வளோன்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்மகிட்ட வந்து பேர் வந்து ரொம்ப கம்மி தான். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1400 ரூபா தான் பேர் வந்து. கிலோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஃபார்மோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம ஃபார்மோட ரேட் வந்து இவ்வளோ தான். இதுக்கு உங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டத்துக்குள்ள நீங்கள் வந்து முயல் அதிகமாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் கொடுக்க போகிறனாலுமே நீங்கள் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இதே போல் நம்ம வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.